Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மத்தேயு புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 19வது வசனம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை, எவ்வளோ ஒரு அதிகாரம் நிறைந்த ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லுகிறார். நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ள முடியாது. இதை சொல்லிவிட்டு பேதுருவுக்கு அவர் கொடுக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். அதனுடைய அர்த்தம் என்ன? அது ஒரு பெரிய அதிகாரத்தை குறிக்கிறது. இந்த பூமியிலே ஆண்டவருக்கு பிரியமானதை பாருங்களேன். இந்த வார்த்தையினுடைய ஆங்கில பதம் என்னவென்றால் லாஃபுல் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய சட்டத்திற்குட்பட்டு, அவருடைய வார்த்தைக்குட்பட்டு நீ எதை டிக்ளேர் பண்றியோ, இயேசுவின் நாமத்தில் இது நடப்பதாக என்று நீ கட்டவிழ்க்கிறியோ, அது அப்படியே பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டு இருக்கும். இந்த பூமியில் எதை நீ கட்டுகிறியோ அது என்ன தெரியுமா? அன்லாஃபுல், தேவையற்ற காரியங்கள். பாருங்களேன், அதை நீ கட்டுகிறியோ அது அப்படியே நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு அதிகாரம் பேதுருவுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த நாளிலே நானும் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், அந்த திறவுகோலை ஆண்டவர் நமக்கும் அவர் கிருபையாய் தந்திருக்கிறார். இந்த நாளில் அந்த ஒரு அத்தாரிட்டியோடு கூட நம்ம வாழ வேண்டும். அந்த ஒரு அத்தாரிட்டியோடு நாம் இந்த ராஜ்யத்தில் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும். பாருங்களேன், ஒருவேளை நம்ம பூமியில் நம்ம இருந்தாலும் அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய வல்லமை இந்த நாட்களை இறங்க வேண்டும். நாம் போகிற இடங்கள் எல்லாம், எந்த இடத்துல நாம் பேசுகிறோமோ அது அப்படி அந்த இடத்துல நடக்கணும். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்திலே பிலிப்பு என்கிற ஒரு தேவ மனுஷன் சமாரியா பட்டணத்திற்குள்ளே சென்று கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும் பொழுது அந்த பட்டணம் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. பாருங்களேன், அது ஏன் தெரியுமா? He carried the heavenly power. He carried the heavenly kingdom. He had the key. அவன் பாருங்க, அவன் திறவுகோலை உடையவனா இருக்கிறான். போகிற இடமெல்லாம் வாசல்கள் திறக்கப்படுகிறது, கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுகிறது. இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை அவர் தந்திருக்கிறார். அதை உபயோகிங்க. அந்த பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல். பாருங்களேன், நிறைய திறவுகோல் நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம், சாவி நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பரலோக ராஜ்யத்தின் திறவுகோல் நான் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்கிறது ஒரு விலை மதிக்க முடியாத ஆசீர்வாதம். அதுதான் பேதுருவை பார்த்து ஏசப்பா சொன்னார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட அதிகாரத்தை அவர் தந்து நீங்கள் இந்த பூமியில் ஜெபிக்கிறது அப்படியே நிறைவேற கர்த்தர் கிருபை தருவாராக. உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு ஆசீர்வதித்து இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.